ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பாத்துட்டு கூடிய டிராக்டர் மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் இதோ சர்பான்ச் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டை அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்கெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டிஎன் அறுபது பெரியகுளம் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்டிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க பேட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் புதுசாக போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்கிறதா சொல்லிருக்காங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ற மாதிரி காட்டிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டர் பத்திய தெளிவான தகவலை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க முடியுங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கத்துல குண்டடம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கார்ட்ட இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்றம் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீடெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வில பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட கலப்ப கலப்பை ட்ரெய்லர் கேட்வில் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனல்ல மறக்காம அப்ரோச் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்